பழனி முருகன் கோவிலில் கந்தசஷ்டி திருவிழா காப்பு கட்டுதலுடன் வெகு விமரிசையாக தொடங்கியது. இதில் முக்கிய நிகழ்வான சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி ஆறாம் நாள் திருவிழாவான வருகிற இருபத்தி ஏழாம் தேதியும், இறுதியாக இருபத்தெட்டாம் தேதி சண்முகர் வள்ளி தெய்வானை சமேதருக்கு திருக்கல்யாணமும் நடைபெறவுள்ளது. ஆன்மீக பாடல்கள் பாடி புகழ்பெற்ற சிறுமி தியாவும் பழனி கோவிலில் முதன்முறையாக காப்பு கட்டி முருகன் பக்தி பாடல்களை பாடி விரதத்தை தொடங்கினார்.
முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் பாண்டவன் நீதானையா. முருகா முருகா முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். நல்லதெல்லாம் என்னை நாடி பெருகிட நல்லருள் செய்வாய். தீயதெல்லாம் உடன் தீர்த்து கருகிட திருவருள் புரிவாய். உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உனையன்றி வேறில்லை தெய்வம் கந்தையா. உலகாளும் பாண்டவன் நீதானையா. முருகா முருகா.
திருச்செந்தூர் வரும் பக்தர்களின் பாதுகாப்புக்காக மீட்பு படகு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. கந்தசஷ்டி திருவிழாவிற்காக திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு வரும் ஏராளமான பக்தர்கள் கடலில் புனித நீராடி வருகின்றனர். பக்தர்கள் கடல் அலையில் சிக்கினால் அவர்களை மீட்பதற்காக பிரத்யேக படகு கடலிலேயே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.